இந்த மாமா உள்ள என்ட்ரி ஆனதும் அவரை கூட்டிட்டு வந்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் அப்புறம் ஆட்டோக்காரங்க அந்த பார்ட்டியில சேர்ந்து டான்ஸ் ஆட அதனால அந்த பார்ட்டியே ஸ்டாப் ஆயிடுது. இந்த மூணாவது மாமா என் பிசினஸ் டீலே அவன் கெடுத்துட்டான், நான் இன்னொரு பார்ட்டி வெளியே அரேஞ்ச் பண்ணிக்கிறேன், இவன் நான் திரும்பி வரும்போது இருக்கக்கூடாது, இருந்தா சுட்டுடுவேன்னு சொல்ல அவரோட ஒய்ஃப் நம்ம அவரை ரொம்ப கொடுமைப்படுத்துறோம், நேற்று மட்டும் அவர் வரலனா என் நிலைமை என்ன ஆயிருக்கும், அவர் இங்கே தான் இருக்கணும்னு சண்டை போடுறாங்க. அதுவும் இல்லாமல் இவ்வளவு நாள் அவர்கிட்ட மோசமாக நடந்துக்கிட்டதுக்கு மன்னிப்பும் கேட்குறாங்க. அப்புறம் இந்த மூணாவது மாமா ஃபோர்ஸ் பண்ணி அவரோட ஒய்ஃபை இன்னொரு பார்ட்டிக்கு கூட்டிட்டு போறான். அங்கே அந்த பிசினஸ் டீலர் இவளை அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிட இவ கோவமா கிளம்பிடுறா. இந்த மூணாவது மாமா எனக்கு ஓகே தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீ ஓகேன்னு சொல்லுன்னு சொல்ல எனக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கு, நான் ஒய்ஃப் ப்ராஸ்டிடியூட் இல்லைன்னு சண்டை போட அப்படியே சண்டையில கார் ஆக்சிடென்ட் ஆயிடுது. அதுல மூணாவது மாமாக்கு கண்ணு போயிடுது. அப்புறம் இந்த பையன் தான் அவர் ஹாஸ்பிட்டலில் கவனிச்சுக்கிறான். அப்புறம் இந்த பையன் லவ்வர் இந்த மாமாவோட பெண் தன்மையை புரிஞ்சுக்கிட்டு அவரோட நல்ல ஃப்ரெண்ட் ஆகிடுறா. இந்த பையன் ஒரு நாள் வீட்டில் தனியா இருக்கும்போது இந்த மாமா ரூம்ல இருந்து பொண்ணு வாய்ஸ் கேட்க என்னன்னு போய் பார்த்தா இந்த மாமா தான் சாரி கட்டிட்டு லேடி வாய்ஸ்ல பேசிட்டு இருக்காரு. அதை பார்த்து ஷாக் ஆன இவன் அதுக்கப்புறம் அவர்கிட்ட பேசாம அவாய்ட் பண்ண அவரு நான் ஒரு பொண்ணு தான், ஆனா இவங்க யாரும் என்ன அப்படியே ஏத்துக்கல, நீயும் ஏத்துக்க மாட்டியான்னு கேட்க இவன் பதில் சொல்லாம போயிடுறான். தாத்தா கிட்ட இதை பத்தி கேட்க அப்போதான் அவரு அந்த மாமா பிறந்த கொஞ்ச நாள்லயே அவன் டிரான்ஸ்ஜெண்டர்னு தெரிஞ்சுது. ஆனா அவன் பாட்டி ஃபோர்ஸ் பண்ணி அவனை பையன் மாதிரியே வளர்த்தா. அவன் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது அவன் பிரைவேட் பார்ட்டை ஸ்கூல்ல ஒரு பையன் பார்த்து எல்லார்கிட்டயும் சொல்லிட்டான். அதுல இருந்து அவன் ஸ்கூலுக்கு போல. எங்க ஃபேமிலியே ரொம்ப கௌரவமானது, என் அப்பா ஹெட் மாஸ்டர், நான் டீச்சர், இது வெளியே தெரிஞ்ச அசிங்கம்னு வீட்லயே வச்சு வளர்த்துட்டோம்னு சொல்ல இந்த உண்மையை கேட்டு எல்லாரும் ஷாக் ஆயிராங்க. அப்புறம் இந்த மாமாவை புரிஞ்சுக்கிட்டு இந்த பையன் அவரை தேடி போய் பார்த்தா என்ன மாதிரி பிறந்தவங்க சுதந்திரமா வாழ வேண்டியவங்க, எனக்கு சுதந்திரம் வேணும், நீ எல்லா ஜெண்டரையும் மனுஷங்களையும் மதிச்சு நட, எல்லா உயிரும் நல்ல உயிர் தான் சொல்லிட்டு ஆக்சிடென்ட் ஆன என்னோட தம்பிக்கு என்னோட கண்ணை தானம் பண்றேன்னு சொல்லிட்டு இனியாவது அவன் இந்த உலகத்துல உள்ள நல்ல விஷயங்களை பார்க்கட்டும்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு சூசைட் பண்ணிக்கிறாரு.